நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கணும், இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. நாம் பண்ணுற உதவியை மனிதர்கள் யாரும் ஞாபகத்துக்கு வச்சிக்க மாட்டாங்க. இதுவே ஒரு விலங்குகளுக்கு ஒரு முத்தம் கொடுத்தா கூட தன்னுடைய அன்பை சாகிற வரைக்கும் காட்டும் இல்லைங்களா? இதுதாங்க விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள வேறுபாடு. ஆமாங்க, இங்கேயும் ஒரு யானை தனக்கு தினமும் உணவு கொடுத்தவருக்கு உதவி செய்து அவங்களுடைய உயிரை எப்படி காப்பாற்றுது அப்படிங்கிற உண்மை சம்பவத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக பண்ணிக்கோங்க. இந்த கதை உண்மையாகவும் மனசை டச் பண்ணுற அளவுக்கும் சம்பவமாக இருக்கும். பொதுவாகவே யானைகள்னால் கேரளா தான் இல்லைங்களா? கேரளாவில் ஒரு கோயிலில் யானைகள் இருக்குது. அதில் ஒரு யானை பேர் கல்யாணி. அந்த கல்யாணி யானையை பார்த்துக்கிறதுக்கு அந்த கோயில் நிர்வாகிகள் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த ஆள் பேர் பிரகாஷ். அந்த பிரகாஷ் எதுக்குன்னா அந்த யானையை தினமும் குளிப்பாட்டி விடுறதுக்கும் உணவுகளை கொடுப்பதற்கும் அந்த யானையை கோயில் விழாக்களில் சோடித்து அழைச்சிக்கிட்டு போகிறதுக்கும் அந்த ஆளை நிர்ணயித்தாங்க அந்த கோயில் நிர்வாகிகள். அதே மாதிரி அந்த பிரகாஷ் கல்யாணி யானையை தினமும் செய்து வந்துக்கிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லைங்க, பிரகாஷ் வீட்டுக்கு கீழே ஒரு தள்ளு வண்டியில் கீரை காய்கறிகள் விற்ற ஒரு பெண்மணி இருந்தாங்க. அந்த பெண்ணு தினமும் அந்த யானைக்கு காய்கறிகள் கீரைகள் தினமும் கொடுப்பது வழக்கம். இதுவே வாடிக்கையாக இருந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த கல்யாணி யானையை பார்த்துக்கிட்டு இருந்த பிரகாஷுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் அந்த யானைக்கு சரிவர உணவு கொடுக்க முடியாமல் போயிட்டுது. அதனால் அந்த யானையை பார்த்துக்கிறதுக்கு உடனடியாக ஒரு யானை பாகவனையை தேர்ந்தெடுத்தாங்க. அதனால் அந்த யானை பழைய இடத்துலேருந்து புது இடத்துக்கு அந்த புது பாகவன் யானை பாகவன் வீட்டுக்கு போயிடுச்சு. மறுநாள் காலையில் அந்த யானை அந்த கீரை விற்ற பெண்மணிக்கிட்ட ஓடி வந்துருச்சு. இதை பார்த்த புது யானை பாகவன் அந்த யானையை பின்னாடியே ஓடி வந்துட்டான். ஓடி வந்து பார்த்தா அந்த கீரை விற்ற பெண்ணுக்கிட்ட அந்த யானை அவங்க கொடுத்த காய்கறிகளை தின்னுக்கிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, அந்த காய்கறிகளை தின்று முடித்த பிறகு தான் ஆலயத்துக்கே போகுமா அந்த யானை. இதை அந்த யானை பாகவனும் அந்த மக்களும் ஆச்சரியமாகவே பார்த்தாங்க. இது தினமும் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் வழக்கம் போல் அந்த யானை அந்த கீரை விற்ற பெண்ணை பார்க்க வருது. அங்கே அந்த அம்மா இல்லை. உடனே யானைக்கு ஒன்றுமே புரியல. யானையை பார்த்துக்கிறதுக்கு வந்த யானை பாகான் பக்கத்தில் இருந்தவர்கிட்ட விசாரித்தான். அப்போ தான் அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிய வந்தது. அந்த நேரத்தில் அந்த அம்மாவை ஏற்றிக்கிட்டு போகிறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸு வருது. அந்த ஆம்புலன்ஸில் அந்த கீரை விற்ற பெண்ணை பார்த்ததும் ஆம்புலன்ஸ் பின்னாடியே ஓடுது அந்த யானை. கீரை விற்ற பெண்ணுக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லைன்னு சரியாக டாக்டர் கூட மருத்துவம் பார்க்கல.
இதனால் அந்த பெண் ரொம்ப கவலைக்கிடமாக இருந்தாங்க. பின்னாடியே ஓடி வந்த யானை அந்த அம்மாவை தேடிக்கிட்டு மருத்துவமனைக்கே வந்துடுச்சாங்க. இதை பார்த்த டாக்டர், ஒரு வாயில்லாத ஜீவனுக்கு இருக்கிற ஒரு அன்பு நமக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னு உடனே சிகிச்சையும் அந்த அம்மாவுக்கு பண்ணாங்க. இதனால் அந்த அம்மா உயிர் பிழைச்சிக்கிட்டாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாயில்லாத அந்த யானைக்கு இருக்கிற அன்பு கூட மனிதருக்கு இருக்க மாட்டேங்குது இல்லைங்களா? இதை பற்றி கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.